S S fast food combo மொத்தம் நாற்பத்தஞ்சு பொருட்கள். மார்க்கெட்டில் விசாரிச்சுன்னா முப்பதாயிரம் ரூபாய் வரும். நம்ம ஆஃபர் பிரைஸில் தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே ஆர்டர் பண்ணாலும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட நம்ம கொடுக்குறோம். S S gas stove high pressure burner அடுப்புக்கு மேலேயும் அடுப்பை சுற்றியும் ஃபுல்லாக கவர் பண்ண மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஒன்றரை எஸ்எஸ் லைட்டர், மூணு லிட்டர் எண்ணெய் சட்டி, எண்ணெய் வடி ஹரிஜாரணி, பதினாறு இன்ச்சு ரைஸ் சட்டி, பதிமூணு இன்ச்சு ரைஸ் சட்டி, ஆறு இன்ச்சு நாலு இன்ச்சு எஸ்எஸ் கரண்டி, கத்தி, கத்தி ஷார்ப்னர், தோல் சீவி, எஸ்எஸ் ஸ்லைசர், நூடுல்ஸ் வடிகூட, ஏப்ரான், வைபர் ரெண்டு, மைனஸ் பாட்டில் ரெண்டு, சாஸ் பாட்டில் ரெண்டு, தண்ணி ஜக் மூணு, ஃபைபர் கிளாஸ் எட்டு, பத்து இன்ச்சு ரவுண்டு தட்டு பன்னெண்டு பீஸ், எஸ்எஸ் மசாலா பாக்ஸ் மூடி வச்ச மாதிரி வந்துடும். மொத்தம் நாற்பத்தஞ்சு பொருட்கள். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீங்க சின்ன லெவலில் இல்லை பெரிய லெவலில் நீங்க ஒரு ஹோட்டல் ஓப்பன் பண்ணா ஹோட்டலுக்கு தேவையான அனைத்து ப்ராடக்ட்டும் நம்ம ஷோரூம்ல இருக்கு. நம்ம ஷோரூம் அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்கு. நம்ம ஷோரூமுக்கு நீங்க நேர்லயே வந்து மெட்டீரியலை பார்த்து நீங்க செக் பண்ணிட்டு நீங்க ஆர்டர் பண்ணிட்டு போகலாம். இந்த ஆஃபர் ஜனவரி எட்டு ஈவினிங் ஐந்து மணி வரைக்கும். பெஸ்ட் பிரைஸ் இருபதாயிரம் ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. இதை பத்தி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.